ஒருமுறை வெயில் மிக்க புல்வெளியில் ஒரு வேகமான முயல் தன்னால் எவ்வளவு வேகமாக ஓட முடியும் என்று பெருமையாகப் பேசிக்கொண்டே இருந்தது. இந்த காட்டிலேயே நான் தான் வேகமான விலங்கு, அவர் பெருமை பேசினார். முயலின் கேலி கிண்டலில் சலித்துப் போன ஒரு மென்மையான ஆமை, ஒரு பந்தயம் போடுவோம், உண்மையில் யார் வேகமானவர் என்று பார்ப்போம் என்று அமைதியாகச் சொன்னது. காட்டு விலங்குகள் எல்லாம் கூடி இதையெல்லாம் பார்த்தன. ஆரம்பத்தில் முயல் முன்னோக்கி வேகமாக ஓடி விரைவில் பார்வையிலிருந்து மறைந்துவிட்டது. பாதி வழியில் திரும்பிப் பார்த்தான். ஆமை இருந்ததற்கான எந்த அறிகுறியையும் காணவில்லை. ரொம்ப மெதுவாக, நான் கொஞ்சம் தூங்கப் போகிறேன் என்று சிரித்தான். இதற்கிடையில் ஆமை மெதுவாக முன்னேறியது, ஒன்றன் பின் ஒன்றாக. அவர் ஒருபோதும் நிறுத்தவில்லை, அவசரப்படவில்லை, முன்னேறிச் சென்றார். சில மணி நேரங்களுக்குப் பிறகு முயல் விழித்தெழுந்து நீட்டி வெற்றிக்கோட்டை நோக்கி வேகமாகச் சென்றது. ஆனால் ஆச்சரியம், ஆமை ஏற்கனவே அங்கே இருந்தது. காட்டு விலங்குகள் ஆரவாரம் செய்யும்போது அமைதியாகச் சிரித்தது. வேகமாகவோ அல்லது மெதுவாகவோ உங்கள் பணியைத் தொடர்ந்து செய்வதுதான் முக்கியம் என்று ஆமை அன்பாகச் சொன்னபோது வெட்கப்பட்ட முயல் தலையை தொங்கவிட்டது. நீதி, தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் வாழ்வில் எதிலும் வெற்றி பெறலாம். நீதி, தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் வாழ்வில் எதிலும் வெற்றி பெறலாம்.